ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பழ பணியாரம் பார்க்க போகிறோம். ஒரு மூணு வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. நம்ம வாழைப்பழத்தை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வாழைப்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம இது கூடயே நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்க உளுந்தம் பருப்பு வெந்தயத்தை இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இதையும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கலைன்னா கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு கரண்டி மாவு போட்டாச்சு. இப்போ நம்ம இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது நம்ம இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவு ஒரு கிண்ணத்தில் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு குழிப்பனை சட்டியில் பற்ற வச்சுக்கோங்க. நல்லா ஹீட்டாக ஏறினோன்னையும் ஒரு ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு ஸ்பூன் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன கோழி வச்சுக்கோங்க. சின்ன கோழி வச்சு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒரு இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பணியாரத்தை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பனானா குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.